ஹாய்ங்க, வீடியோ பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயலில் ஒரு 12 வருஷத்துக்கு அப்புறம் நெல் நடவு பண்ணியிருந்தோம். அதை பற்றி தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு சில வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன், சின்ன சின்ன கிளிப்ஸாக காட்டியிருப்பேன் நம்ம வந்து நெல் நட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இப்போது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. பெருசாக வந்துட்டு சொல்லனாலும் இதை எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டைம் நாங்கள் என்ன நெல் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா idly arisi. அதாவது idly arisi அப்படின்னா குண்டு நெல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து இந்த டைம் நம்ம விதைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு 70 நாள்லலாம் வந்துடும், சீக்கிரமாக வந்துடும். அதனால் நமக்கு சித்திரை மாதம் இந்த வெயில் டைம்லலாம் வந்து தண்ணி அதிகம் இருக்காது, கிணத்துல ட்ரை ஆயிரும். அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம். அதுக்காக தான் வந்து இந்த நெல்லை வந்து சூஸ் பண்ணணும். நெல்லை பற்றி சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம், எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. நமக்கு அவ்வளோ வகையான நெல்லையும் நம்ம பார்த்து கூட இருக்க மாட்டோம். அந்தளவுக்கு வந்து நிறைய ரகங்கள் இருக்குது நெல்லில். சாப்பாட்டுக்குன்னா வேறு நெல், நம்ம இட்லி அரிசிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த குண்டு நெல். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கார்னரில் வந்துட்டு நம்ம நாற்று விடணும். நாற்று விட்டு தான் அந்த பயிரை எடுத்து தான் நம்ம வயலில் போய் நடணும். எப்போ வந்து நாற்று விடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம், ரெடி பண்ணோன்னா ஜனவரி 21ஸ்லாம் வந்துட்டு என்ன பண்ணோம், இந்த நாற்று விடுறதுக்கு கொஞ்சமாக ஒரு மூலையாக நல்லா தடுப்பு மாதிரி கட்டி, அது சின்ன வண்டி இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு வந்து நல்லா 2-3 டைம் வந்துட்டு நல்லா ஓட்டி விட்டு தண்ணி விட்டு நல்லா தேங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை ஒரு மட்டமாக பண்ணால் தான் நம்ம நெல் வந்து விதைக்கும் போது நல்லா ஈவனாக வந்து மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நல்லா மட்டம் பண்ணி விட்டு நல்லா தண்ணியை வந்து தெளிய விட்டுட்டோங்க. காலையில் வந்து நல்லா மட்டம் பண்ணால் அது வந்து சேரெல்லாம் நல்லா குழம்பிரும். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நல்லா தெளிஞ்சிரும். அடுத்த நாள் இல்லை அன்றைக்கே கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம எப்பயுமே நாற்று நடும்போதும் சரி நாற்று விடும் போதும் சரி சாமி கும்பிட்டு தான் அந்த மூளையாக வச்சு அந்த சாணி பிள்ளையார் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு அதுக்கு வந்துட்டு அருகம்புல்லாம் குத்தி பூவெல்லாம் வச்சு சூடம்பத்தியெல்லாம் பற்ற வச்சு சாமியை கும்பிட்டு தான் நம்ம வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எல்லாருமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஒரு சில பேர்லாம் வித்தியாசமாக கூட பண்ணுவாங்க. அழகாக ஒரு இலையை போட்டு அதில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமியை கும்பிட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து கொஞ்சமாக இறச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம எப்போ வேணால் வந்துட்டு விதைச்சிக்கலாம். நம்மளும் அப்படி தான் வந்துட்டு நல்ல நேரம் பார்த்து கொஞ்சமாக விதைச்சி வச்சாச்சு. இந்த நெல் வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னா, நெல்லை வாங்கிட்டு வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து நல்லா தண்ணிக்குள்ளே வந்துட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற போட்டுருவாங்க. ஊற போட்டு அடுத்து 2 நாளைக்கு என்ன பண்ணிடுவாங்க, எடுத்து வெளியே போட்டு மேலே மட்டும் தண்ணி வந்து தெளிச்சிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நார் சாக்கில் தான் போடுவாங்க. போட்டோம் அப்படின்னா 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா குருப்பு தட்டிடும். அந்த குருப்பு தட்டினதுக்கப்புறம் தான் எடுத்து இந்த நாற்றுல வந்து தெளிப்பாங்க. பார்த்திங்களா எப்படி குண்டு குண்டாக அழகாக குருப்பு தட்டியிருக்கு. அதை அந்த சாக்குலேயே போட்டு நல்லா டைட்டாக கட்டி தண்ணிக்குள்ளே போட்டு நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊறினோடனே அடுத்து பகலில் எடுத்து வெளியில் வச்சு மேலே மட்டும் தண்ணி தெளிச்சிட்டே இருப்பாங்க. நல்லா நிழலில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா குருப்பு வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம தெளிச்சிக்கலாம். இது வந்து ஈவினிங்காக வந்துட்டு தெளிச்சிட்ருக்காங்க. நம்ம தெளிக்கல, நம்ம பக்கத்து காட்டில் இருக்க அண்ணனை வந்து கூட்டு வந்து தான் தெளித்தோம். உள்ளே இறங்கிலாம் கலக்கக்கூடாது, ஓரத்தில் இருந்தே தான் வந்து தெளிப்பாங்க. தெளிச்சுட்டு நம்ம அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடக்கூடாதுங்க. தண்ணிலாம் அப்படியே ட்ரை ஆயிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்தோடனே மேலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்துட்டு நல்லா அந்த நெல் அந்த குருப்பு எல்லாமே தெரியும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் தான் வந்து தண்ணி விடுவாங்க. ரொம்பவும் வந்துட்டு தண்ணி விட்டுட்டே இருக்கக்கூடாது. ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் வந்து தண்ணி விடுவாங்க. இது எல்லாமே வந்து ஜனவரி 21 நடந்ததுங்க. அதுக்கப்புறமா பிப்ரவரி 4 10 நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஒரு 13 நாள் கழித்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து இந்த அளவுக்கு வந்து வளர்ந்துருக்கும். பயிருக்கும் பார்த்திங்கன்னா டெய்லியும் தண்ணி விட்டு தேய்க்கக்கூடாது. கொஞ்சம் ட்ரை ஆக விட்டு தான் அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி விடணும். ரொம்பவும் தண்ணி விட்டுட்டே இருந்தோம்னு பார்த்திங்கன்னா கல்லாட்டம் பிடிச்சிக்கும். நமக்கு அப்புறம் பயிர் பிடுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்துட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தண்ணி விடணும். அப்படின்னா தான் நமக்கு ரொம்பவும் கொடு கொடு கொடுன்னு வளராது பயிர், ஓரளவுக்கு மீடியமாகவே இருக்கும். ரொம்பவும் வளர்ந்தாலும் அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பிடுங்கும் போது. அதனால் மீடியமாக வளரணும். அடுத்ததாக ஸ்டெப் பை ஸ்டெப்பு அடுத்து ஒரு 10 நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதாவது பயிருக்கு வந்துட்டு 15 நாள் ஆச்சுனாவே நம்ம வயலை வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிடணும். நல்லா தண்ணியை விட்டு சேடை ஓட்டி ஓட்டி 3-4 டைம் வந்துட்டு சேடை ஓட்டணும். சேடை ஓட்டி மட்டம் பண்ணணும். அது எல்லாமே தண்ணி நிற்கிற மாதிரி வந்துட்டு மண்ணை வந்து பதப்படுத்தணும். தண்ணி நிற்கிற மாதிரி நல்லா வந்துட்டு சைனிங்காக பதப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து பயிர் பிடுங்க ஆரம்பிக்கணுங்க. பிப்ரவரி 16, அதாவது நாற்று விட்டு 25 நாளில் வந்து நம்ம பயிர் பிடுங்க ஆரம்பிக்கலாம். அன்றைக்கே வந்து பிடுங்கி அன்றைக்கே நட்டுருவாங்க. அதுக்கும் ஒரு நல்ல நாள் பார்த்து தான் வந்து நடுவாங்கங்க. நட்டு தண்ணி இருக்கணுங்க. நல்லா தண்ணி வந்துட்டு மண் முழுகிற அளவுக்கு வந்து தண்ணி இருக்கணும். அதில் தான் வந்து நடுவாங்க. அந்த நடும்போது வந்து பார்த்திங்கன்னா அடி உரமாக வந்து நீங்கள் உரம் கொடுக்குறதுனா கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் முன்னாடியே வந்து இலைத்தழைகள் எல்லாமே வெட்டி போட்டு நீங்கள் இயற்கை வழியில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை உரம் கொடுக்கறதுனாலும் நீங்கள் வந்துட்டு உரக்கடையில் கேட்டு நீங்கள் வந்து உரம் கொடுக்கலாம். இதுக்கு வந்து கான்ட்ராக்டாக வந்து பேசிக்குவாங்க. பயிர் நடுறதுக்கு காலையிலேருந்து சாயந்தரங்குள்ளே எப்படியாவது நட்டுருவாங்க. இல்லை அப்படின்னா அடுத்த நாள் நட்டு கொடுத்துருவாங்க நமக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் கிட்டே இருக்கும். ஒரு 2 நாள் வந்து நட்டாங்க, 4 ஆள். பயிர் நட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லியும் நம்ம வந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா தண்ணி காஞ்சிச்சு அப்படின்னா, தண்ணி இல்லாமல் வந்து காஞ்சிச்சு அப்படின்னா வெடிப்பு விழுந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி நமக்கு வயலில் நிற்கவே நிற்காது. அதனால் தண்ணி விட்டுகிட்டே இருக்கணும். அதுக்கு பயிர் நட்டு ஒரு 10 நாளில் பார்த்திங்கன்னா நல்லா வேர் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் மார்ச் லெவல் பயிர் நட்டது பார்த்திங்கன்னா பிப்ரவரி 16, மார்ச் 11லலாம் பார்த்திங்கன்னா பயிர் வளர்ச்சி வந்து இந்த அளவுக்கு இருக்கும். 25 நாளில் இந்த அளவுக்கு பயிர் வளர்ச்சி இருக்கும். தண்ணி வந்து கம்பல்சரி விட்டுகிட்டே இருக்கணுங்க. தண்ணி மட்டும் விடாமல் விட்டுறக்கூடாது. 25 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், நமக்கு பில்லு இருந்ததுன்னா களை எடுக்கலாம். நம்மளுக்கு வந்து பில்லு எதுவும் இல்லை, அதனால் களை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு பூச்சி ஏதாவது பழுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து மருந்தடிக்கலாம். தாராளமாக வந்துட்டு நீங்கள் மருந்து கடைக்காரங்கள்ட்ட கேட்டு மருந்தடிக்கலாம். இல்லை இயற்கையில் நீங்கள் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 19 ஏப்ரல், அதாவது ஒரு 45 நாள்லலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து கருது வந்துடும், கதிர் வந்து வந்துடும். நெல் கதிர் பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். வயலை பார்க்க எல்லாம் அப்படியே ஒரே ஈவனாக இருக்குங்க. இந்த டைமில் வந்துட்டு ஒரு பூச்சி அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நாவப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாலெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துரும். அது வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மருந்து அடிக்கலாம், இல்லைன்னா தேவையில்ல. நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது வந்து பெருசாக வந்து நோய் தாக்குதல்லாம் வராதுங்க. ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப பண்ணும்போது தான் நோய் தாக்குதல் வந்து வர ஆரம்பிக்குது. பார்த்தீங்களா எப்படி வந்துட்டு நல்லா குண்டு குண்டாக அந்த குண்டு அரிசி அப்படி அந்த இட்லிக்கு போடுவோம்ல, அது வந்து எப்படி நல்லா தெரியுதுன்னு. தண்ணி பார்த்திங்கன்னா வயலில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த டைம்லலாம் நல்லா தண்ணி விடணும். தண்ணி வந்து நம்ம போட்டு விட்டால் போதுங்க, அது பாட்டு பாஞ்சிட்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா 65 நாள், அதாவது லெவல் மேலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக வந்துட்டு நல்லா விளைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு வாரம் விட்டு கூட அறுக்கலாம். நம்மளது வந்து மழை வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 65 நாளில் வந்துட்டு அறுத்துட்டோம். அந்த கார்னரில் அந்த நாற்று விட்டுருந்தது மட்டும் நம்ம என்ன பண்ணிட்டோம், நடாமல் விட்டுட்டோம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளிச்சக்கீரை போட்டு அறுவடை பண்ணணும். அதையும் நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் அன்றைக்கி வண்டி வருதுன்னு சொன்னாங்க. அதனால் சுற்றி கார்னர் மட்டும் நம்ம அறுத்து போடணுங்க. ஏன்னா கார்னரில் வந்துட்டு வண்டி போய் மடங்க முடியாது இல்லைங்களா. அதனால் நம்ம வந்து வயலை சுற்றி வந்துட்டு ஒரு 2-3 தூர் வந்து நம்ம அறுத்து அப்படியே நெல் மேலேயே போட்டோன்னா அது வந்து எடுத்துக்கும். என்ன தான் இருந்தாலும் நம்ம வந்துட்டு கையில் அறுத்து அடிக்கிற மாதிரி இல்லைங்க. ஏகப்பட்ட நெல் வந்து சேதாரம் ஆகுது. ஆனால் என்ன வேறு வழி இல்லை. இந்த காலத்துலலாம் வந்துட்டு நெல் அறுத்து அதை தூக்கி அடிக்கிறதெல்லாம் வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது. அதனால தான் மெஷின் விட்டு அறுக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, ஏகப்பட்ட நெல் வந்துட்டு கீழே அவ்வளோ நெல் வந்து கொட்டி போச்சுங்க. இதுக்கும் வந்துட்டு நல்லா நேராக தான் இருக்குது நெல் வந்து சாயக்கூட இல்லை. அதுக்கே பார்த்திங்கன்னா எவ்வளோ நெல் வந்து கீழே கொட்டி போச்சு. ஒரு வழியாக வண்டி வந்து வந்துருச்சு, அறுக்கவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே ஒரே ஈவனாக இருந்த காட்டில் நடுவில் வந்துட்டு அப்படியே விட்டு ரோடு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னங்க, நெல்லெல்லாம் ஒரு வழியாக அறுத்தாச்சு. அறுத்து நம்ம வந்து எங்கே சேல்ஸ் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக காயெல்லாம் வைக்க வேலையே இல்லைங்க. இப்போல்லாம் முன்னாடி தான் வந்துட்டு காய வைக்கிறதுலாம், இப்போல்லாம் காய வைக்கிறதே கிடையாது. அப்படியே அறுத்தோடனையும் டிப்பரில் போட்டு பெருசு பெருசாக வந்துட்டு பெரிய பெரிய மாடர்ன் ரைஸ் மில்லாம் வந்து கட்டி வச்சுருக்காங்க நம்ம ஊர் பக்கத்தில். ஸோ டேரெக்டாக வந்துட்டு வண்டியில் டிப்பரில் எடுத்துகிட்டு போய் அங்கே வந்து போட்டாச்சுங்க. இதுக்கு வந்துட்டு நாங்கள் பெருசாக செலவு பண்ணோம் அப்படின்லாம் இல்லை. உரம் போட்டோம், அடி உரம் போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 2 மருந்து அடித்தோம். ஸோ அது உங்களோட சாய்ஸ் தான், மருந்து அடிக்கிறது இயற்கையாக பண்ணுறதும். ஏன்னா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி நோய் தாக்குதல் வருது. சில பேர் இயற்கையாகவே வந்துட்டு பண்ணுறாங்க, நோய் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்கு எதுவுமே சஜஸ்ட் பண்ணல, உங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணுங்கள். ஆனால் தண்ணி இருந்தது அப்படின்னா நெல் நடுறது பெஸ்ட்டுங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு நெல் வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் வந்து இப்போ வச்சுக்கலாம். சாப்பாட்டு நெல் போட்டோம்னா சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மாட்டுக்கும் வந்து வைக்கோல் ஆயிருங்க. நாங்கள் வந்து அறுத்து முடித்தோம். அடுத்த நாள்லேருந்து மழை பிடிச்சிருச்சு.
நல்ல வேளையாக நம்மளுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு லைட்டாக தூறலோடு போனதுனால ஒரு நாள் நல்லா வெயிலில் காய விட்டு சுற்றி ரோல் பண்ணி கொண்டு வந்து அடுக்கிட்டோம். இதை அடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்களே ஆட்டோவில் வந்து ஏற்றி அடுக்கிடுறாங்க. ஒரு கட்டுக்கு 30 ரூபா. ஒரு வழியாக ரொம்ப மழை வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் சேஃப்டி பண்ணிட்டோங்க. இதுதான் வந்து ப்ராசஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.